கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. பிரசங்கி புத்தகத்தை பற்றி சுருக்கமாக தியானிக்கலாம். பிரசங்கி புத்தகத்தினுடைய அறிமுகம் சூரியனுக்கு கீழே வாழும் மனிதனின் முயற்சிகள், அவற்றால் வரும் பயன் எதுவும் இல்லை என்பதை, எல்லாம் மாயை என்பதை தான் இந்த புத்தகம் உணர்த்துகிறது. இந்த புத்தகத்தில் மாயை என்ற வார்த்தை 37 முறையும் சூரியனுக்கு கீழே என்ற வார்த்தை 29 முறையும் வருகிறது. இந்த புத்தகத்தை, பிரசங்கி புத்தகத்தை சாலமோன் எழுதினார். எழுதப்பட்ட காலம் கிமு 935. பிரசங்கி புத்தகத்தில் உள்ள மொத்த அதிகாரங்கள் 12. பிரசங்கி புத்தகத்தில் உள்ள மொத்த வசனங்கள் 222. பிரசங்கி புத்தகத்தில் மொத்த வார்த்தைகள் 5584. இந்த புத்தகத்தில் முக்கிய நபர் யாருன்னா சாலமோன் ராஜா. பிரசங்கி புத்தகத்தை பற்றி சுருக்கமாக பார்க்கணுன்னா மாயை ஃபுல்லாக அந்த புக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாயை, வாழ்க்கையில் சுழற்சியின் மாயை 1ஆம் அதிகாரம் 1லேருந்து 11 வசனங்கள் வரைக்கும் வாழ்க்கை சுழற்சியின் மாயை. மனித ஞானத்தில் மாயை 1ஆம் அதிகாரம் 12லேருந்து 18 வசனங்கள் வரைக்கும் பார்க்கலாம். செல்வம் மற்றும் மகிழ்ச்சியின் மாயை 2ஆம் அதிகாரம் 1லேருந்து 11 வசனங்கள் வரைக்கும் பார்க்கலாம். பௌதிகத்தின் மாயை 2ஆம் அதிகாரம் 12லேருந்து 23 வசனங்கள் வரைக்கும். தேவ அருளில் திருப்தியாக அனுபவிக்க வேண்டும் 2ஆம் அதிகாரம் 24லேருந்து 26 வசனங்கள் வரைக்கும். வாழ்க்கையில் தேவனுடைய மாறாத திட்டம், வாழ்க்கையின் சம்பவங்கள் தேவன் முன் தீர்மானித்தல் 3ஆம் அதிகாரம் 1லிருந்து 10 வசனங்கள் வரைக்கும். வாழ்க்கையின் நிலையை தேவன் முன் தீர்மானித்தல் 3ஆம் அதிகாரம் 12லிருந்து 22 வசனங்கள் வரைக்கும். தேவன் எல்லாரையும் நியாயம் தீர்த்தல் 3:14லிருந்து 22 வசனங்கள் வரை. வாழ்க்கை சூழ்நிலையில் மாயை, அடிமைத்தனம் 4ஆம் அதிகாரம் 1லிருந்து 3 வசனங்கள் வரை. கடின உழைப்பில் வெறுமை 4ஆம் அதிகாரம் 4லிருந்து 12 வசனங்கள் வரைக்கும். அரசியல் வெற்றியின் வெறுமை 4, 13, 16 வசனங்கள். மனித மதத்தின் குறைவு 5 அதிகாரம் 1லிருந்து 7 வசனங்கள் வரைக்கும். மனித செல்வத்தில் குறைவு 5ஆம் அதிகாரம் 8லிருந்து 20 வசனங்கள் வரை. முழு வாழ்க்கையும் மாயை, செல்வம் திருப்தி அளிக்காது 6ஆம் அதிகாரம் 1, 2 வசனங்கள். குழந்தைகளால் திருப்தி கிடைக்காது 6ஆம் அதிகாரம் 3, 6 வசனங்கள். வேலையினால் திருப்தி காண முடியாது 6ஆம் அதிகாரம் 7, 12 வரைக்கும். இது மூணும் முழு வாழ்க்கையின் மாயை இந்த தலைப்பில் நம்ம தியானிக்கிறோம். அடுத்தது மாயையான வாழ்க்கைக்கு ஆலோசனை, மனிதனின் பார்வையில் ஆலோசனை 7ஆம் அதிகாரம் 1லேருந்து 29 வசனம் வரைக்கும். தேவனின் பார்வையில் ஆலோசனை 8ஆம் அதிகாரம் 9ஆம் அதிகாரம். நிரந்தரமற்ற வாழ்க்கையின் பார்வையில் ஆலோசனை 10ஆம் அதிகாரம்.
வாழ்க்கையின் வித்தியாசமான வயதுகளில் கேட்க வேண்டிய ஆலோசனை 11ஆம் அதிகாரமும் 12ஆம் அதிகாரம். பிரசங்கியில் கிறிஸ்து கிறிஸ்து மட்டுமே மனிதன் தேவனிடம் செல்லும் வழியாயிருக்கிறார். அங்கே மனிதன் முழுமையும் திருப்தியையும் பரிபூர்ண ஜீவனையும் காண்கிறான். மனிதன் வாழ்க்கையில் அனுபவிக்கிற குறைவுகள் இயேசு கிறிஸ்துவோடு உள்ள தனிப்பட்ட உறவின் மூலம் மட்டும் நிறைவு செய்ய முடியும். ஆமேன். அல்லேலூயா.